கதை பேசலாம் வாங்க. அதில் வந்து இன்னைக்கு டாபிக்காக எதை பற்றி பேசலான்னா, எதை பற்றி பேசலாம் நீங்களே சொல்லுங்களேன். ஆனால் ஆக்சுவலாக நம்ம நினச்சிட்டு இருக்கோம் பெண்களால், அதாவது ஆண்களால் தான் பெண்கள் வந்து ஏமாற்றப்படுறாங்க, ஆண்களால் தான் பெண்களுக்கு எல்லா தொந்தரவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருவாரியாக எல்லாருமே அப்படி தான் யோசிக்கிறோம். ஆனால் பெண்களாலும் ஆண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நேற்று புரிஞ்சுது. நேற்று ஒரு தாத்தா என்கிட்ட அவர் கதையை பேசிகிட்டு இருந்தார். அப்போ அவர் சொன்னார், என் ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி வேற ஒருத்தவங்க கூட போயிட்டா என்னை கவனிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையும் அவர் சொல்லிட்டு இருந்தாலும் கூட, அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு அவர் வரும் என்கிட்ட சொல்கிற, சேலரிக்காக நான் வேலை செய்யலை, சாப்பாடு தான் கொடுக்குறாங்க அப்படி சொல்லிட்டே இருக்காரு. பட் ஆனால் அவர் சேலரியை தேடி போகல, இல்லை ஊதியம் தேடி அவர் போகல, அவர் சாப்பாடே போதும்னு சொல்லிட்டு தான் அவர் இருந்துட்டார். அவரோட முடிவு தானே அது. அது ஒரு பக்கம் இருக்க, ஆனால் அவர் வருத்தமாக சொன்னார். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, என் ஒய்ஃப் வந்து இன்னொருத்தங்க கிட்ட போகிறாங்க, இன்னொருத்தங்க கூட போகிறாங்க, இன்னொருத்தங்க கிட்ட பேசுகிறாங்க, அப்போ வந்து எனக்கு ஹர்ட் ஆகுது. அவங்க அதே மாதிரி இன்னொரு நண்பர் கூட சொன்னார், அந்த நான் வேலைக்கு போயிட்ட பிற்பாடு வேறொரு நண்பரோட அவங்க தொடர்பில் இருக்காங்க அப்படி சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருந்தார். நான் தாலுக்கா ஆஃபீஸில் வேலை செய்யும்போது ஒரு கூட வேலை செஞ்சுட்டு இருந்த ஒருத்தர் என்ன சொன்னார்னா, வீட்டில் ஒய்ஃபை விட்டுட்டு வர்றதுக்கே பயமாக இருக்குங்க மேடம், என்னால் வந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணவே முடியல அப்படி சொன்னார். இளைஞர்கள் கவனத்திற்கு இப்போ என்ன சொல்கிறேன்னா, ஒரு குடும்பத்தை கெடுத்துறாதீங்க. அவங்களுக்கு எப்படி அஃபெக்ஷன் இன்னொருத்தவங்க மேலே வருதுன்னு எனக்கு தெரியல. இது தப்பு பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான், தப்பு பண்ணாமல் ஜென்யூனாக இருக்கவங்கள பற்றி நான் இங்கே பேசலை. நீங்கள் வந்து ஒரு குடும்பத்தை வந்து கெடுத்துறாதீங்க, ஏன்னா அந்த குடும்பம் கெட்டு போகும். அந்த நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணுறதுனால, நீங்கள் அவங்க கூட பேசுறதுனால அவங்களுடைய நேரம் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அப்போ அந்த நேரம் வந்து ஒரு குடும்பம் அமைக்கிறாங்கன்னா அந்த நேரம் வந்து அந்த குடும்ப தலைவனுக்கானது, அந்த குழந்தைகளுக்கானது, அவங்களுடைய அன்பும் கூட அவங்களுக்கு தானே. அதுக்காக தானே ஒரு குடும்பம் அமைக்கிறாங்க. இல்லை அவங்களுடைய அன்பும் நேரமும் எல்லோருக்காகவும் பகிரப்படுது அப்படின்னு சொன்னால் எல்லாருக்காகவும் பகிரும். என்னோட அன்பு வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னா அவங்க சிங்கிளாகவே இருப்பாங்கல்ல, தனிமையாக இருப்பாங்க. அப்படி இப்போ என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர் கூட அடிக்கடி சொல்லிப்பார், I am single அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அவர் சிங்கிளாக இருக்கிறதுனால தான் எங்கே வேணால் போனார், எங்கே வேணால் யார்கிட்ட வேணால் பேசினார்.
யார் கூட வேணால் அன்பை பகிர்ந்துக்கிட்டாரு. ஸோ ஒருத்தங்களுக்காக வந்து அவர் கமிட் ஆகலைல்ல. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து கமிட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு குடும்பத்தை வந்து கெடுத்துறாதீங்க அப்படி சொல்கிறேன். ஏன்னா அந்த புருஷனுக்கு பாருங்கள், பொண்டாட்டியை வீட்டில் விட்டு போகிற அளவுக்கு பயமுறுத்தி வச்சுருக்கீங்க. அதே சமயம் ஆண்களுக்கு என்ன, பெண்ங்கிற வந்து உடைமைத்தனமா, ஒரு சொத்தா, ஒரு சொத்து, ஒரு தட்டு, ஒரு டம்ளர் மாதிரி அவ என்ன உங்களுக்கு வந்து பட்டா போட்டு வச்சுருக்கீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவள் வந்து ஒரு உயிர் இல்லை, அவளுக்கு சுயாதீனம் இருக்குல்ல. அவளும் வந்து உங்களை மாதிரி ஒரு எண்ணம் உள்ள மனமுள்ள ஆசைகள் உள்ள ஒரு உயிர் தானே. அவளை எப்படி நீங்கள் உங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு ஒரு தாலியை கட்டிட்டு, ஆமாம் இந்த தாலியை பெருசாக பேசுறீங்க, என் தாலி கழட்டி கொடுத்துரு அப்படின்னா அந்த தாலி கழட்டி கொடுத்துட்டு அடையாளம்லாம் போயிருமாங்க. இத்தனை இத்தனை பேர் மனசில் வந்து அவங்க வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், யாரோ ஒருத்தங்களுடைய மனைவின்னு அவங்க அடையாளப்பட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் தாலி கழட்டி வாங்கின உடனே அவங்க வந்து வேற ஒருத்தவங்க மனைவி ஆயிடுவாங்களா? வேற ஒருத்தவங்க மனைவின்னு சொல்கிற அந்த அடையாளங்கள் விட்டு போயிருமா? கிட்டத்தட்ட நான் பொம்மியோட அப்பா வந்து 26, மகளுக்கு வந்து 26 வருஷம். அப்போ வந்து எங்கே போனாலும் வந்து ஒன்று அப்பா பேர் கேட்குறாங்க, இல்லைன்னா அந்த பேர் கேட்குறாங்க. இப்போ என்னுடைய அடையாளம் மாறிடுமா? இந்த அடையாளம் மாறணும்னா வேறு யாராச்சும் வந்து ஒருத்தங்க வந்து என்னை மேரேஜ் பண்ணி அவங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்து இப்படி ஒரு அடையாளம் மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது கூட கொஞ்சம் பேருக்கு தானே தெரியும். இப்போ எல்லார்கிட்டேயும் போயிட்டு நான் வந்து வேறு மேரேஜ் பண்ணிட்டேன், என்னுடைய அடையாளம் மாறிடுச்சு, இனிமேல் அவங்க பேர் யூஸ் பண்ண மாட்டேன், அவங்களுக்கும் எனக்கும் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட எடுத்த உடனே அவங்க வந்து அந்த பேரை தானே மென்ஷன் பண்ணி இவள் இன்னாருடைய மனைவி அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர அவரை வந்து இன்னாருடைய கணவன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவர் எங்கேயோ ஓடி போயிட்டார், சரி அவர் கூட இல்லை, அவன் எங்கேயோ ஓடி போயிட்டான். கோபத்தை அப்படி தான் தீர்த்துக்க வேண்டியதாக இருக்குது. அவன் எங்கேயோ ஓடி போயிட்டான். அப்படி இருக்கும்போது அவன் வேற ஒரு குடும்பத்துக்கு நல்ல அப்பாவாக இருப்பான், நல்ல கணவனாக இருப்பான், அவங்களுக்காக சம்பாதிப்பான், அவங்களுக்காக எல்லாமே செலவு செய்வான். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இருக்கும்போது அவன் பேரை நான் ஏங்க போட்டுக்கணும்? யார் அவன் எனக்கு? இந்த 26 வருஷத்தில் அவன் அந்நியமாயிட்டான். அவன் யாரோ. இன்னும் கூட வந்து என்கிட்ட உன் ஹஸ்பண்ட் உனக்கு பணம் அனுப்புகிறாரா, அவர் எங்கே இருக்கிறாரு, ஃபாரின்ல இருக்காரா, நான் அவன் எங்கே எந்த குப்பைக்காட்டில் இருக்கிறான்னு எனக்கு எப்படி தெரியும்? அவன் எங்கேயோ இருக்கான், அவன் நல்லா இருக்கானா, வாழ்க வளமுடன் அப்படி சொல்லிட்டு அவ்வளோதான், நான் முடிச்சிட்டேன். ஏன்னா அவன் என்னோட ஃப்ரெண்டு, அவ்வளோதான், எனக்கு புருஷன்லாம் கிடையாது. அது எப்படி சொல்ல, கணவன்கிறது வந்து ஒரு மனநிலை, அது ஒரு பொறுப்பு, அது குடும்பத்தை விட்டு போக மாட்டாங்க. நல்ல கணவன் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அந்த குடும்பத்தை தாங்கிக்கிட்டு, அந்த மனைவியை தாங்கிக்கிட்டு, அந்த குழந்தைகளுக்காக அவங்க கூட தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது யாரோ விட்டுட்டு போயிட்டு உங்களை பற்றி திரும்ப திரும்ப கஷ்டப்படுத்தி என்னையும் டார்ச்சர் பண்ணாதீங்க, நானே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என்னென்னா, ஆண்கள் வந்து பொறுப்புகளை விட்டுட்டு போயிடாதீங்க, சரியா? பெண் வந்து உங்களுடைய பொறுப்பு தான். ஏன்னா அவங்க எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு கொஞ்சம் சுதந்திரமாக விடுங்க, சரியா? இன்னொருத்தங்க கிட்ட பேச மனசு தாங்க. இன்னொருத்தங்க கிட்ட பேசுறதுனால பெண் வந்து எல்லா ஆண்கள்கிட்டையும் தன்னுடைய உடலை வந்து சமர்ப்பிச்சிட மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும்ல. இன்னும் கேட்டால் எனக்கு தெரிஞ்ச என் ஹஸ்பண்ட் தவிர வேறு யாருக்கிட்டையும் போக மாட்டேன், யாருக்கிட்டையும் பேச மாட்டேங்கிற பெண்கள்லாம் இருக்காங்க. ஒரு சில பெண்கள் தவறு பண்ணுறாங்கிறதுக்காக எல்லா பெண்களையும் சந்தேகப்படக்கூடாது, சரியா? அதே மாதிரி தான், சரியா? இப்படி இருக்கும்போது சரியா தப்பா அப்படின்றதெல்லாம் வாழ்க்கை இல்லைங்க. சரி தப்பு அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டது தான் வாழ்க்கை. பெண்களும் வந்து உணர்வுடையவர்கள் தான். அவங்களுக்கு கொஞ்சம் மதிங்க, அவங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுங்க, அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு வந்து இடம் கொடுங்க. அவங்க வந்து உங்களுக்காக சமைச்சிட்டே இருக்கணும், உங்களுக்காக துணி துவைச்சிட்டே இருக்கணும், உங்களுக்காக மாடு மேய்ச்சிட்டே இருக்கணும், உங்களுக்காக வயல்வெளியில் வந்து களை எடுக்கணும், அந்த மாதிரிலாம் இல்லை. கொஞ்சம் படிக்க விடுங்க, கொஞ்சம் டான்ஸ் ஆட விடுங்க, சமைக்க அவங்க விருப்பத்துக்கு சமைக்க விடுங்க, அவங்க விருப்பத்துக்கு தூங்கி எழ விடுங்க. அப்படின்னா குடும்பம் கெட்டுத்தான் போகும். ஏன்னா ஒரு ஒழுங்கு இருக்கணும். பெண்களும் அதை புரிஞ்சுக்கோங்க. சுதந்திரம்னும் போது எல்லா பொறுப்புகளையும் அந்தந்த வேலையை அந்தந்த டைமில் செஞ்சுட்டு ஒரு நேர மேலாண்மையோட வாழ்க்கையை நடத்துங்க. அப்போ தான் வந்து இந்த குடும்பங்கிற அமைப்பு வந்து ஓடும். எல்லாமே வந்து இங்கே நிறுவனமாக தானே இருக்குது. குடும்பமும் ஒரு நிறுவனம். அடுத்து வந்து பார்த்தா எல்லாமே நிறுவனங்கள் தான். அங்கே எல்லாமே வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக நடந்தால் தான் நடக்கும். நான் சுதந்திரமாக இருப்பேன், நான் 10 மணிக்கு தூங்கி எழுந்திருப்பேன், 11 மணிக்கு காஃபி குடிப்பேன், நான் வந்து உக்காந்து இப்படி செல்ஃபோன் நோண்டிகிட்டே இருப்பேன்னா வயிறு பசிக்க ஆரம்பிச்சிடும். செல்ஃபோன் நோண்டிகிட்டே கூட சமைங்களேன், ஆனால் உப்பு காரம்லாம் தூக்கலாக போட்டிங்கன்னா உங்கள் வயிறு தான் புண்ணாகும். அவ்வளோதாங்க இன்னைக்கு கதை பேசுறது. காஃபி ஆறப்போது, நான் நிலத்துக்கு போகிறேன். பாய்.